அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு இனிதான் ஆட்டம் ஆரம்பம். எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என்ற வகையில் நிகழ்ந்து கொண்டிருக்கு. ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கும்பராசியில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. இதன் விளைவாக பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்தும் மகிழ்ச்சியான தகவல்கள் ஏராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. அஷ்டமத்தில் கேது சஞ்சரிக்க போவதால் ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த சனி பெயர்ச்சியின் விளைவா பெண்களுக்கு செல்வ நிலை உயர இருக்கு, செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல் நல்ல காரியங்கள் இல்லத்தில் அடுத்தடுத்து நடைபெற இருக்கு. கணவன் மனைவிக்குள் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு செயல்பட இருக்கீங்க. பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். பிள்ளைகளுடைய எதிர்கால கனவுகளை நனவாக இருக்கீங்க. சுப செலவுகள் அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க இருக்கு. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தருவதோடு சலுகைகளும் கிடைக்க இருக்கு என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. இத்தருணங்கள்ல மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, சனிக்கிழமை தோறும் சனி பகவானை பூஜித்தும் நேசித்தும் வழிபடுவதோடு சனி பகவானுக்குரிய கவசத்தை வாசித்து வழிபட்டால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.